அம்மா
உங்கள்கிட்ட நான் சொல்லவே மாட்டேன் என்று சத்தியங்களை செய்து பகவான் பார்வதி இருவேர்களுமாக ஈரேழு உலகமெல்லாம் விரைகளுக்கு வருகிறார்கள்.
வாயை திறந்து சொல்ல மாட்டையா. ஆமா வழியளக்க வருகிறார். அம்மையா
ஆளி நல்ல தினை எடுத்தார், தினை எடுத்த பகவான் நாடு எங்கும் படி அளந்தார், படி எங்கும்
பாடியளந்தா பாடியளந்தா
எடுத்து
தேனையளந்தா
அவரோ உரிய நல்ல தினை உலகமெல்லாம் படிய வறண்ட நல்ல தினை எடுத்து வானிலமும் படியளந்தார், வானிலமும்
பாடியளந்தா பாடியளந்தா தேனையளந்தோ
அங்கே படியளந்த பகவானோ படியளந்த கைலாச வாரபோது நாகலோகம் வழியாக நாகனமன் தேவியம்மா வருகிற வேளையில மாணிக்க புத்துக்குள்ள நாகராஜ நாகக்கண்ணி ஓம் நம சிவாய நமக, ஓம் சிவாய நமக
ஆமா ஐயா ஆமா ஐயா ஆமா சிவாய நமக என்று
என்று நாமத்தை சொல்லுகின்றார்கள். அதை அறிந்த பார்வதிதேவி ஆண்டவன் சிவபெருமானை அழைத்தார்.
ஆமையா ஆமா அழைத்து
ஆண்டவனே பகவானே பகவான்,
பகவானே
ஆண்டவனே பகவானே பகவான், ஆதிசக்தி வார்த்தை கேளும் வார்த்தை மாணிக்க புத்துக்குள்ள நாகராஜ நாகக்கண்ணி தவமருகம் விவரம் என்ன என்னிடத்தில் சொல்லுவோம் ஐயா சொல்லுவோம். ஈஸ்வரிய கேட்ட போது ஆண்டவன் பகவானோ எடி அம்மா பார்வதிய பார்வதிய என் வார்த்தை கேளு, என் வார்த்தை.
கடியோ சொல்லாக்காரே.
நம்ம நாகலோக பட்டணத்தில் நாகராஜ நாகக்கண்ணி அவர்கள் இரு பேர்களுக்கும் பிள்ளை ஒன்று வேணும் என்று பெருந்தவமும் இருந்து வாரார். மதலை ஒன்று வேணும் என்று மருவி தவ இருக்கார்கள். குழந்தை ஒன்று வேணும் என்று கொடியதவம் இருந்து வாரார். பகவானும் சொன்னபோது சொன்னபோதே பார்வதியும் ஏது சொல்வார்? ஆண்டவா சிவபெருமானே, ஒரே ஒரு குழந்தைக்காக இவ்வளவு பெரிய தவம் இருப்பார்களா?
இறைவா, எப்பேற்பட்ட தவமெல்லாம்
அவர்களுக்கு கண்டிப்பா நாம குழந்தை கொடுத்தாகணும்.
அம்மா என் பராசக்தி
அம்மா பார்வதி, பிள்ளைன்னா என்ன சாதாரண விஷயமா?
அவங்க செய்த பாவமெல்லாம்
இல்ல இந்த பாப்பாவா படக்குன்னு தூக்கி மடியில வச்சுக்கிட குழந்தைன்னா அவங்க அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்தை நாமல் பார்க்கணும்.
அம்மா
ஆகையினால கைலாசம் சென்று சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து நம்ம சாதக பலனை பார்க்க வேண்டும்.
அம்மா என்று அம்மா
கொஞ்சம் தண்ணீர் வச்சு அப்படியே ஆகட்டும் என்று ஆதிசக்தி பார்வதியும்
ஆமா ஐயா பார்வதியோ
ஆண்டவன் பகவானோ
பகவானோ
கைலாசம் ஓடி வந்து
அடி வந்தியா
ஆண்டவன் யாது சொல்வார்?
யாரே சொல்வா போட் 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 போட்
அந்த சித்திரத்தில் பிறந்த பிள்ளை
ஏயா
புத்திரரை வரவழைத்து வாரும் ஐயா சித்திரபுத்திரா, வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
ஓ ஆ ஓ
அந்த நாகலோக பட்டணத்தில் நாகராஜ நாகக்கண்ணி மன்னவனும் தேவியுமா பிள்ளை ஒன்று வேணும் என்று பெருந்தவமும் செய்து வாரார்.
ஏ ஆ ஓ ஆ வரதா வரதா
அவர்கள் இருப்பவர்களுக்கும் பிள்ளை வாரம் இருக்கா என்று சாதகத்தை சாதகத்தை பார்க்க வேணும் என்று பகவானிடம் சொன்ன போது அப்படியே ஆட்டம் என்று சித்திரபுத்திரர் ஓடி வந்து சாதகத்தை பார்ப்பார்கள்.
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ
உள்ள கிடைப்பதற்கு நம்ம தர்மம் பண்ணியிருக்கணும்.
பெரிய கொடுத்துருக்கணும்.
அப்ப உலகத்திலே கர்மமும் தர்மமும் பாவம் புண்ணியம் நிறந்திருக்கணும் பார்த்துக்கோங்க.
அதான உலகமான சர்வீஸ்.
அதனால
ஏப்பா
கர்மத்திற்கு அதிகமாக பிள்ளை இல்லைன்னா என்ன தெரியுமா?
என்ன இருக்கு?
இந்த நாகராஜே முன் ஜென்மத்திலே வனவேடுவனாகவே பிறந்து காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது பத்து மாத சூழ்மானே அம்பாளை கொன்றாலும் பரவாயில்லை, மான் வயிற்றில் வளர்ந்த பெண் சிசுவை அழித்ததினால நாகராஜனுக்கு பிள்ளை இல்லை.
பிறந்து பிள்ளை கிடையாதா? ஆமா,
அம்மா பார்வதி, என்னையும் மீறி நீ குழந்தை வரம் கொடுக்க வேணுமே. ஆனா
நாகராஜாவுக்கும் நாகக்கன்னிக்கும்
அந்த நாகராஜ நாகக்கண்ணிக்கு நீயே மகளாக பிறக்க வேண்டும்.
போ போ போ
ஆண்டவா, நான் போய் மகளாகவே பிறந்தேனே ஆனா நீங்க உலகமெல்லாம் படி இழந்த கைலாசம் வரும் பொழுது, உலகமெல்லாம் படி இழந்த கைலாசம் வரும் வேளையிலே நான் தான் உங்களுக்கு பாத பூஜை முடிக்கணும், பணிபணிகளை செய்யணும்.
இறைவா சரிதா சொல்லுது செய்யணும்.
அதனால எனக்கு மாத்தி பிறக்க ஏதேனும் வழி இருந்தா சொல்லுங்க.
மாத்தி பிறப்பதற்கு வாக்களித்து வரம் கொடுங்க.
அப்பந்தான் ஆண்டவன் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் வரைக்கும் நீ அங்கு தங்கியிருந்து, நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்.
ஆமா, இந்த நாள் நாற்பத்தி எட்டு நாளா கடையில போய் கேட்டா கடைக்காரன் மண்டலம் நூறு கிலோ எடுத்து கொடுக்காரு, கால் கிலோ மண்டலம் கொடுக்காரு, புள்ளிட்டா ஒரு கிலோ மண்டலம் கொடுப்பாரு.
ஐயா, அது வெள்ளமையா, அது பாயாசத்துக்கு சர்க்கரை பொங்கலுக்கு போடக்கூடியது.
சக்கரை பொங்கல போவாரா?
இது நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல பூஜை.
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் பூஜா, நாற்பத்தி ஒரு நாள் தானே?
கோயில கும்பாபிஷேகம் வைக்காங்க இல்லையா? எட்டு எட்டு ஒரு மாதத்திற்கு நாள் முப்பதா இருந்தாலும் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, நவக்கிரகங்கள் ஒன்பது.
அது எப்படி எட்டு வருது? ஆமா, சரி,
அப்ப இருபத்தி ஏழு ஒன்பது முப்பத்தாறு, ராசிகள் பனிரெண்டு.
முப்பத்தாறு ஒரு மனுஷனுக்கு.